வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புத்துணர்ச்சி தரும் புதன்கிழமை. எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் வாழ்த்துக்கள். அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு எல்லாத்துக்கும் குட் மார்னிங். ஏன்னா காலை பொழுது தான் நம்ம காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னென்ன வேலை பார்த்தோம் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோக்குள்ளே போய் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இன்றைக்கி திருமண நாள் கொண்டாடுற, பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வாழ்த்துக்கள். நம்ம சேனலை மொத மொத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா புதன்கிழமை காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு லைட்டை போட்டு பார்த்துட்டு முருகனையும் கும்பிட்டுட்டு அப்படியேவும் கிச்சன் பக்கம் வந்தாச்சு. கிச்சன் பக்கம் வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு அங்கனங்கன எடுத்து வச்சுருக்க பாத்திரம்லாம் அங்கனங்கனே இருந்துச்சு பார்த்துக்கோங்க. சரி, இதெல்லாம் நம்மளை க்ளீன் பண்ணுறது நம்மளோட வேலையேவும். அதில் பார்த்தா பாத்திரம் இன்றைக்கி கொஞ்சம் தான் இருந்துச்சு விளக்குறதுக்கு. சரி, நம்ம சாதம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக்கரில் நான் சாதம் வச்சுட்டேன் பார்த்துக்கோங்க. இங்கிட்டு என்ன குழம்புக்கு ரெடி பண்ணிட வேண்டியதான் சொல்லிட்டு நேற்று காய்கறிலாம் அவங்க அப்பா வாங்கிட்டு வந்திருந்தாங்க, வெண்டைக்காய் எல்லாமே. இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சிடலாம், இன்றைக்கி புதன்கிழமை அப்படிங்கிறதுக்காக வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா நறுக்கி போட்டுட்டு தக்காளிலாம் நல்லா கழுவிட்டு நல்லா கழுவிடணும். என்ன காய் வாங்குகிறோமோ அந்த காயெல்லாம் நல்லா தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு நம்ம கட் பண்ணி குழம்புல போட்டால் தான் நல்லது. அதனால் நான் தண்ணி நல்லா கழுவிட்டேன் பார்த்துக்கோங்க. வெங்காயத்தையும் தண்ணியில் கழுவிட்டு தான் உரித்து நறுக்குவேன். சரின்ட்டு தக்காளியும் நல்லா தண்ணியில் நல்லா கழுவிட்டு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிற வேண்டியதான் வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு. இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காய் புளிக்குழம்பு பீக்கங்காய் பொரியல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வெண்டைக்காய் அதுக்கு தான் நான் காய்கறியே எடுத்து வைக்கல. சரி இருக்கட்டும், நம்ம குழம்பு வச்சுட்டு எடுத்து வச்சுக்கலாங்கிறதுக்காக நைட்டு அங்கனே வச்சுட்டு வந்துட்டேன். சரின்ட்டு வெண்டைக்காய் நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம். ஏன்னா வெண்டைக்காய் வந்து நிறையா 1 கிலோ வாங்கியிருந்தாங்க அப்பா. 1 கிலோ போட்டு நம்ம வைக்க முடியாதுல்ல, அதனால் தேவையான அளவு மட்டும் நம்ம எடுத்துக்கிற வேண்டியதான். நல்லா தண்ணியில், சில பேர் வெண்டைக்காவை தண்ணியில் கழுவ மாட்டாங்க, துடைக்க தான் செய்வாங்க. நான் கழுவிடுவேன். அது எதுக்கு தொடச்சிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தண்ணியில் கழுவிட்டோம்னா நல்லாயிரும் அப்படிங்கிறதுக்காக தண்ணியில் கழுவிடுவேன். நான் கழுவிட்டு எடுத்து நறுக்கி போட்டுக்கிற வேண்டியதான். புளியும் ஊற வச்சுட்டேன். ஏன்னா வெண்டைக்காய்க்கு புளி ஊற்றணும்ல, சரின்னு சொல்லிட்டு புளியும் ஊற வச்சுட்டேன். வெண்டைக்காயும் கட் பண்ணிட்டேன் பார்த்துக்கோங்க. வெண்டைக்காயும் கட் பண்ணி அதில் போட்டுக்கிற வேண்டியதான். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. சரின்ட்டு வெண்டைக்காயை போட்டு நல்லா வதக்கிற வேண்டியதான். நல்லா வதக்கின பிறகு நம்ம என்ன செய்யணும், காயை போட்டோடனே புளியை கரைச்சி ஊற்றிடணும். புளி ஏன் ஊற்றுறோம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, அதனுடைய காயோட தன்மை குறையக்கூடாதுங்கிறது தான் புளி ஊற்றுனாங்க அந்த காலத்தில். அதை தான் நம்ம பின்தொடர்ந்து இப்போ புளி ஊற்றிக்கிட்டு இருக்கோம். புளி குழம்புங்கிறோம், ஆனால் புளிக்கு எதுனா காயோட தன்மை மாறக்கூடாதுன்னு சொல்லி புளி ஊற்றுறது. அப்புறம் மசால் பொடி, நம்ம வீட்டிலேயே அரைச்சிருக்கிற மசால் பொடி தான் நம்ம போட்டு குழம்பு வைப்போம், அது உங்களுக்கே தெரியும். சரின்னு மல்லி மசாலா மிளகாய் மசாலாலாம் போட்டு குழம்பு மசாலா எல்லாத்தையும் போட்டு ரெடி பண்ணி தேங்காய் அரைச்சி ஊற்றி, தேங்காய் சீரகம்லாம் அரைச்சி ஊற்றி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் மூடி வச்சிட வேண்டியதான். நல்லா கொதிக்கட்டும். மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதனால் நான் எண்ணெயை ஊற்றிட்டு கொதிக்க விடுவேன். மூடி போட்டு மூடிட்டோம்னா அது பாட்டில் அது கொதிச்சிட்ருக்கும். நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். அடுத்து பீக்கங்காய் கூட்டுக்கு ரெடி பண்ணிட்டேன் பார்த்துக்கோங்க. அவங்க அப்பா நேற்று வாங்கிட்டு வந்த பீக்கங்காய் இருக்குது. பீக்கங்காய் கூட்டுக்காக தோலை நல்லா சீவிட்டு தண்ணி நல்லா கழுவிட்டு தோலை நல்லா சீவிட்டேன் பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தோலை சீவலாம். சரி நான் இவ்வளோ சீவேன், அதுக்கு மேலே சரி இருக்கட்டும் அப்படின்ட்டு இந்த பாக்ஸை விளக்குறதுக்கு எடுத்து போட்டேன். பாத்திரம் நிறையா கிடக்கு. சரி நம்ம சமையல் வேலையை முடிச்சுட்டு பாத்திரம் விளக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் பாப்பா இன்றைக்கி ஸ்கூல் இருக்குல்ல, சீக்கிரமே ரெடி பண்ணணும், ரெடி பண்ணிட்டேன். வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுட்டு கருவேப்பிலை கடுகுலாம் போட்டுட்டு பீக்கங்காய் போட்டாச்சு. நல்லா வெந்து வரட்டும். அது கூட மஞ்சத்தூள் போட்டுக்கிற வேண்டியதான். கொஞ்சோண்டு உரப்புக்கு வத்தப்பொடி போட்டுக்கிற வேண்டியதான். பீக்கங்காய் கூட்டும் ரெடி ஆகிட்டுருக்கு. பாப்பா எழுப்பியாச்சு. ஏன்னா 8 மணி ஆக போகுதுன்னு சொல்லிட்டு பாப்பா எழுப்பி போட்டேன். நம்ம ரெகுலராக ரெடி பண்ணுற பல் தேய்க்கிறதுக்கு ப்ரெஷ் பண்ணுறதுக்காக தக்காளி உப்பு மஞ்சள் போட்டு ப்ரெஷ் பண்ணுறது இப்போல்லாம். ஏன்னா அது போட்டோன்னே கரையெல்லாம் போயிடுது. அப்போ எதுக்கும் கோல்கட்டு அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இதுவே ரெடி பண்ணிட்டேன். உப்பையும் அதுக்குள்ளே போட்டுக்கிறேன். தக்காளி புழிஞ்சு விட்டு ஓரளவுக்கு உப்பையும் போட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு எல்லாமே ப்ரெஷ் பண்ணிக்கிற வேண்டியதான். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரி இது ஒரு ஆரோக்கியம் தானே அப்படிங்கிறதுக்காக ரெகுலராகவே நான் ட்ரை பண்ணுறேன். நல்லாவும் இருந்துச்சு. பாப்பா ப்ரெஷ் பண்ணுறத விட இது தேய்க்கவும் நல்லா அந்த கரையெல்லாம் நல்லா போயிருச்சு பார்த்துக்கோங்க. அதனால் ரெகுலராகவே இது கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா கோல்கட்டு கூட கெமிக்கல் தானே, இதெல்லாம் கெமிக்கலே கிடையாது பார்த்தீங்களா. அதனால் சரின்னு சாதம் வச்சிருவோம் டிஃபன் பாக்ஸில் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா ப்ரெஷ் பண்ணி குளிக்கக்குள்ளேயே நம்ம சாதத்தை ரெடி பண்ணி லஞ்ச் பாக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா அடுத்து அவளுக்கு சாப்பாடு ஊட்ட ஆரம்பிச்சிடலாம். சரின்ட்டு வெண்டைக்காய் புளிக்குழம்பு ஊற்றி ஒரு பெரட்டு பெரட்டி டிஃபன் பாக்ஸில் அடைச்சிட வேண்டியதான். சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு டிஃபன் பாக்ஸுக்கு. அவளுக்கு வறுவல் வேணும்னா சரி அவங்க அப்பா நேற்று வாங்கிட்டு வந்தாங்க. சரி வறுவலையும் கொடுத்தாச்சு. இங்கே கொஞ்சம் வேலை இருந்துச்சு. அவங்க அப்பா தலை சீவி விட்டாங்க. அவங்க பாப்பாவை நல்லா பார்த்துக்குருவாங்க. அது ரொம்ப பிடிக்கும். நான் சொல்லியிருக்கேன் ஆளுக்கு ஆல்ரெடி வீடியோவில் ஃபுல்லாகவே சொல்லியிருக்கேன். அவங்க அப்பா தலை நல்லா சீவி விடுவாப்புல. நமக்குன்னா ஒரு வேலை பார்க்க மாட்டாப்புல, குழந்தைகளுக்கு நம்மளுக்கு ஒரு செம்பு எடுங்கன்னா கூட எடுக்க மாட்டாப்புல.
சரி, ஷூவெல்லாம் அவள் அப்போ தான் மாட்டி விடுவாப்புல. சரி, மாட்டி கீட்டி விட்டு எது கொஞ்சம் பரபரப்புனா வேன் வந்துட்டு ஃபோன் பண்ணிட்டாங்களா, சரி அதான் வேகமாக கிளம்பியாச்சு. அதான் ஒரு பரபரப்பாக எடுத்து கிளம்பிக்கிட்டு இருக்காப்புல. ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு காலைல கிளம்புறவ 8:30க்கு கிளம்புறவ சாயந்தரம் 5 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாள். அதுக்குள்ளேயும் நம்மளுக்கு வீட்டு வேலையை பார்த்துட்டு சின்னவளை பார்க்கவே கரெக்டாக இருக்கும். யூகேஜி தான் படிக்கிறா. மொதல் பக்கத்தில் உள்ள ஸ்கூலில் படித்தா, இப்போ கொஞ்சம் லாங்கில் படிக்கா. அங்கே பாருங்கள், அவள் ஏறக்குள்ளேயும் வண்டி எடுக்கிறத. சரி பை பை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. சரி, இவ ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிறையா கிடக்கு. வீட்டுக்குள்ளே வீடு தூக்காமல் கிடக்கு, பாத்திரம் விளக்காமல் இருக்குது, அடுப்பை துடைக்காமல் இருக்குது. கரெக்டாக 9 8:45 ஆச்சு. அங்கே பாருங்கள் எப்படி கிடக்குன்ட்டு, பாத்திரம் எப்படி கிடக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இதில் காணா குறைக்க எல்லாத்துலேருந்து இழுத்து வேற போட்டு வச்சுருக்காளுங்க விளையாட்டு சாமான் அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி சாப்பாடெல்லாம் எடுத்து தூக்கி வச்சுட்டு மறுபடியும் என்ன செஞ்சேன் அப்படின்னா நல்லா தொடச்சிட வேண்டியதான்னு சொல்லிட்டு சோப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஏன்னா எண்ணெய் செக்காக இருந்துச்சு. சரி அப்போ அதை தொடச்சி தான் விட்டுருந்தேன் சமையல் ஆக்கிறதுக்காக. இப்போ நல்லா சோப்பு போட்டு நல்லா கழுவிட்டு இங்கே பாருங்கள் எப்படி கிடக்குன்னுட்டு. அந்த இடமே ஒரு பொருள் வைக்காத முடியாத கிடக்கு. எல்லாத்தையும் தொடச்சி இதை நீட் பண்ணியாச்சு. அடுப்பை ஓரளவுக்கு நல்லா சூப்பராகிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் இங்கே தூக்கி வச்சுட்டு அடுத்து கிச்சன் உள்ளதெல்லாம் விளக்க ஆரம்பிச்சிட்டேன். இருக்கிற பாத்திரத்தை பூரா எடுத்து விளக்குற இடத்துல போட்டேன் பார்த்துக்கோங்க. மொத்தமாக போட்டுட்டு தண்ணி ஊற்றி போட்டுட்டு விளக்க ஆரம்பிப்போம் அப்படிங்கிறதுக்காக அவங்க அப்பா போய் விட்டுட்டு வரக்குள்ளேயும் நம்ம அதை பூரா ரெடி பண்ணணும். சரி, எல்லா பாத்திரத்தையும் ஒரே இடத்துல போட்டுட்டோம்னா நம்மளுக்கு விளக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல. அதனால் எவ்வளோ பாத்திரம் சேருது பார்த்தீங்களா? பாத்திரத்துக்கு மட்டும் குறைச்சலே இல்லைங்க. சரின்னு அவ்வளோத்தையும் சோப்பு போட்டு நல்லா விளக்கியாச்சு. விளக்கிட்டு அப்புறம் அடுப்பெல்லாம் துடைக்கலாம்னு சொல்லிட்டு மிக்சியெல்லாம் நல்லா தொடச்சி விட்டேன். ஏன்னா நம்ம வேகமாக அரைக்கிறோமா அது பூரா தெரிச்சிரும் பார்த்துக்கோங்க. அதனால் பாத்திரத்தெல்லாம் விளக்கி கவுத்தியாச்சு. அதே மாதிரி நம்ம தேங்காய் உடைச்சது அது இதெல்லாம் கிடந்துச்சு. அந்த குப்பையெல்லாம் அள்ளி டஸ்ட்பினில் போட்டுட்டு நல்லா தொடச்சி இதையும் க்ளீன் பண்ணிட வேண்டியதான் அப்படின்ட்டு நீட் பண்ணிகிட்டு இருந்தேன். டஸ்ட்பினில் போட்டு இங்கே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லா பாத்திரத்தையும் விளக்கியாச்சு. விளக்கி எடுத்து மேலே கவுத்தியாச்சு ஸ்டாண்டில். அடுத்து பார்த்திங்கன்னா சரி மிக்சி நல்லா தொடச்சி விட்டுற வேண்டியதான் அப்படிங்கிறதுக்காக மிக்சி நல்லா தொடச்சி விட்டுட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம அவசரத்தில் அரைக்கிறனால சட்னி கிட்னி எல்லாம் கொட்டிடும். அப்போ அன்னைக்கு நம்ம தொடச்சோம் அப்படின்னா நீட்டாயிரும்ல, அதனால். அது மாதிரி சுவத்துலேயும் நான் கொஞ்சம் ஸ்பீடாக அரைப்பேன்னா லேசாக தெரிச்சிரும். அப்படியே சுவத்தையும் ஒரு தொடப்பு தொடச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. சரின்னா அதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சாச்சு. இந்த இடத்தையும் நீட்டாக வச்சுட்டேன் பார்த்துக்கோங்க. எனக்கு என்னென்னா நம்ம காலையில் பண்ணுறத அப்படியே நீட்டாக இருந்தால் ரொம்ப அழகாக இருக்கும் எனக்கு பார்க்க. ஆனால் இதில் ஒரு கொடுமை என்னென்னு தெரியுமா? நம்ம என்றைக்கு குப்பையாக போட்டு வச்சுருக்கோமோ அப்போ தான் விருந்தாளியோ யாராவது பத்திரிக்கை கொடுக்கோ சடனாக வந்துடுவாங்க உள்ளே. வந்துட்டு எனக்கே ஒரு மாதிரியாக இருக்கும், என்னடா இப்படி கிடக்கு வீடு அப்படின்னு. நம்ம ஒதுங்க வைக்கிற அப்போ தான் அவங்க வருவாங்க. நீட் பண்ணி வச்சுருப்போம், யாருமே வர மாட்டாங்க. நம்ம மட்டும் தான் காற்றாட உட்காந்துட்ருப்போம். ஒரு பத்திரிக்கை கொடுக்க ஒரு மருந்து கூட வந்து யாரும் வரமாட்டாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம குப்பையாக போட்டுட்டு வேலை பார்க்கலாம் அப்படின்னு எடுத்து போட்டிருப்போம். பாத்திரம் வீடை தூக்கலாம்னு சொல்லி போட்டு வச்சுருப்போம் பார்த்திங்களா. அப்போ தான் வந்து பத்திரிக்கை கொடுக்குறவங்களா இருக்கட்டும், யாராவது முக்கியமான ஆளாக இருக்கட்டும் வந்து வீட்டுக்குள்ளே வருவாங்க. என்ன நினப்பாங்க, என்னடா அந்த பிள்ளைங்க வீட்டு வேலையே பார்க்காது போல இருக்குது, இப்படி கிடக்கு அப்படின்னு நினப்பாங்க. ஆனால் நம்ம எல்லா வேலையும் பார்ப்போங்க. இந்த குழந்தைங்க செய்கிற அநியாயத்தினால நம்ம அங்கனங்கன போட்டு வந்துடுவோம். இதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கா? அமைஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், சரியா? நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து சேரும். சரி, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு பார்த்துக்கோங்க. எனக்கு இப்படி இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். இப்படியே இருந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அந்த இடம் பார்க்கவே. நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன் வந்து வந்து எதுவும் கிடக்கா இல்லையான்ட்டு. ஆனால் என் பிள்ளைங்க இருக்காங்களே, இன்னும் கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆகணும். அதுகளை சொல்லி என்ன குத்தம், சின்ன பிள்ளைங்க தானே. எல்லாம் நீட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்களேன், அதையும் தூக்கி க்ளீன் பண்ணணும். சரி இதையும் நம்ம தொடச்சிருவோம் கையோடு அப்படின்ட்டு நல்லா அதுலேயும் டெய்லி நம்ம தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா இதுவும் நீட்டாயிரும். அது பிறகு பார்த்திங்கன்னா அதை பூரா பிறக்கி மேலே எடுத்து வச்சுட்டு சரி வீடை தூப்போம். இங்கே பாருங்கள் எப்படி கிடக்குட்டு. அவங்க அப்பா இன்னும் வரல, அப்படியே கடைக்கு போயிருந்தாங்க ஒரு வேலையாக. எங்கள் கடைக்கு அப்படியே ஒரு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு பாப்பா விட்டுட்டாங்க போயிட்டாங்க. நானும் பாருங்கள் 9:30 ஆயிடுச்சு. சரி இவங்க படுத்திருக்காங்க சின்ன மேடம். சரி அப்படியே தூத்துருவோம் வீடை போகிறோம் அப்படிங்கிறதுக்காக பெருக்க ஆரம்பிச்சிட்டேன் பார்த்துங்க. பெருக்கி குப்பையெல்லாம் தள்ளிட்டோம்னா நீட்டாயிரும் பார்த்திங்களா. எல்லாம் தூத்து நீட் பண்ணியாச்சு.
இது எதுக்குன்னா இவ மோண்டு வச்சுருவா சோபாவில் ஏறி. இவ செய்கிற சேட்டை எல்லாமே பார்க்க வேண்டியிருக்குங்க. டெய்லி போர்வை இதை மாற்ற வேண்டியிருக்கும். அதனால தான் நான் இதை விரிச்சிருக்கேன். அதோட சோபாவோட இது இருந்துச்சு விரிக்கிறது. ஆனால் நான் தான் சரி இதை விரிச்சுக்கோதாயின்ட்டு விரித்து வச்சுட்ருக்கேன். நான் சோபாவே வேறு மாற்றணுங்க. சரி வெளியே வந்து தூத்துருவோம் அப்படி கையோடு எல்லாம் மறந்துடுவேன்ட்டு வேகமாக வந்து இந்த இடத்த பூரா நல்லா தூற்று விட்டேன் பார்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டோம்னா அடுத்து டீ போட்டு குடிச்சிடலாம். இன்னும் பச்சை தண்ணி கூட குடிக்கவே இல்லைங்க. மணி 9:30 10 மணி ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. ப்ரெஷ் பண்ணதோடு இருக்கேன். பல்லு மட்டும் தேய்ச்சிட்டு ஒரு தண்ணி கூட குடிக்கல. சரி இந்த வேலைக்கு அடுத்து இந்த வேலை பார்ப்போம், இந்த வேலைக்கு அடுத்து இந்த வேலை பார்ப்போம்னு அப்படியே போயிட்டே இருக்குது. சரின்னு வெளியெல்லாம் தூத்தாச்சு ஓரளவுக்கு. தூத்துட்டு பார்க்க வீடு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் எனக்கு. ஆனால் அது அப்புறம் தான் தெரியும். சரி டீ போட ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு இப்போ சுக்கு மல்லி இல்லை, இப்போ இன்றைக்கி இஞ்சி டீ தான் ஒரு 2-3 நாளாக. சரி இஞ்சி டீக்கு குடிப்போம் அப்படிங்கிற ஒரு ஆசை. சரின்னு காலைல இஞ்சி டீ எல்லாமே பார்த்தா நீட்டாக பண்ணி வச்சுருந்தேன். ஒரு மகிழ்ச்சி தான். நமக்கே நம்மளே பாராட்டிக்கிற வேண்டியதான். சரின்னுட்டு முறுக்கு இருந்துச்சு. அவங்க அப்பா அன்றைக்கி தீமண்டம் வாங்கிட்டு வந்தாங்களா, முறுக்கு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த முறுக்கு. சரின்ட்டு இஞ்சி டீ முறுக்கு அது குட்டி பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அவள் விளாடுறத பார்த்தீங்களா, முறுக்கு எடுத்து கையில் கோர்த்து விளாண்டுட்ருப்பாள். அவளுக்கு மூஞ்ச கிஞ்ச கழுவி விட்டு இந்த ட்ரெஸ்ஸை போட்டுவிட்டேன். மொதல் வந்து கெவுன் போட்டிருந்தா, அதெல்லாம் அவுத்து விட்டுட்டு ஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அவளுக்கும் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறத ஃப்ரெஷ் பண்ணி விடுவேன். அவங்க அப்பா சத்த விளாண்டுட்டு இருந்தா அவ கூட, நானும் அவ கூட சத்த விளாண்டுட்டு. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து விளாட ஆளே இல்லைங்க. நாங்கள் தனியாக இருக்கோமா, அதுங்களுக்கு விளாட ஆள் இல்லை. அதனால் நாங்களே எல்லாமே சேர்ந்து விளாடுவோம். சரின்னுட்டு சாப்பாடு அவங்க அப்பா கடைக்கு கிளம்பிட்டாப்புல, 10:30 ஆயிடுச்சு. சரி நம்ம ரெடி பண்ணியிருக்க சாப்பாடெல்லாம் சேர்ந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நம்மளும் குளிச்சுட்டு குளிச்சுட்டு சாப்பிட ஆரம்பித்தாச்சு. வெண்டைக்காய் புளி குழம்பு, பீக்கங்காய் பொரியல். இப்போ தயிரெல்லாம் ஊற்றி சாப்பிட்றதே கிடையாது. இல்லைன்னா எங்கள் வீட்டில் தயிர் இல்லாமல் நாங்கள் சாப்பிட்டதே கிடையாது பார்த்துக்குங்க. சரின்னு இவளுக்கு சாப்பாடு வச்சு கொடுத்தேன். 11:30 ஆயிடுச்சு. அவள் அப்பா சாப்பிட்டு கடைக்கு கிளம்பியாச்சு. இவள் காலைல நல்லா சாப்பிட்லன்னு சொல்லி சாப்பாடு வச்சு கொடுத்தேன் பார்த்துக்குங்க. அது விளாண்டுக்கிட்டு இருக்குது. சரின்னு மணியை பார்த்தா 3 ஆயிடுச்சு. காலையில் என்ன பண்ணியிருந்தேன்னா கொஞ்சம் தான் சாப்பாடு வச்சுருந்தேன். சரி மதியம் குக்கரில் சாப்பாடு வைக்கலாம்னு சொல்லிட்டு மறந்துட்டேன். மணி 3 ஆயிடுச்சு. உடனே இவளுக்கு சாப்பாடு வச்சு கொடுத்தேன், சாப்பிடல பார்த்தீங்களா. மறுபடியும் நான் ஊட்ட ஆரம்பிச்சிட்டேன்.
அப்புறம் சடனாக குக்கரில் சாதத்தை வச்சுட்டு அவங்க அப்பா வரக்குள்ளேயும் அவங்க அப்பா அவளுக்கு முட்டாய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவளுக்கு முட்டாய் முட்டாயின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாள். நான் சத்தம் போடுவேன், முட்டாய் வாங்கி கொடுக்காதீங்கன்னா வாங்கி கொடுத்துட்டே இருக்காப்புல. சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் முட்டாய் அதிகமாக வாங்கியே கொடுக்கக்கூடாது, முட்டாயே தயவு செஞ்சு வாங்கி கொடுக்கக்கூடாது. ஆனால் இவ அப்பா கேட்கவே மாட்டேக்காப்புல. இவ கேட்குறா கேட்குறான்ட்டு முட்டாய் முட்டாயின்னு. சரின்னு குக்கரில் சாதம் வச்சுட்டேன். நல்ல வேளை விசில் வந்துருச்சு. அதுவும் ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டுருக்குது. அடுத்து வெந்நீ வச்சேன். இப்போல்லாம் வெந்நீ தாங்க குடிக்க முடியுது, பச்சை தண்ணி எங்கே குடிக்க முடியுது அப்படின்ட்டு வெந்நியை வச்சாச்சு பார்த்துக்கோங்க. எல்லாருமே வெந்நீ தான். எனக்கெல்லாம் ரொம்ப உடம்பு சரியில்லை பாருங்கள், தொண்டையே மாறிடுச்சு என் வாய்ஸேவும். விசில் வந்துருச்சு. சரி நாங்கள் எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சு. பீக்கங்காய், அது என்னது வறுவல், உப்புனா ஒரு உப்பு இல்லைம்பாரு. சரி எடுத்து வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சு, மறுபடியும் எந்திக்க வேண்டியிருக்கும். அதனால் பக்கத்தில் எடுத்து வச்சிடுறது. இது காலைல போன சாதம், இது இப்போ சாப்பாடு ஆக்கினது சூடாக. நான் எதுனாலும் சாப்பிட்டுக்குவேன், எனக்கு சூடாக இருக்கணும் அப்படிலாம் நினைக்க மாட்டேன். எனக்கு சூடாக சாப்பிட்றது கொஞ்சம் பிடிக்காது. சரின்னுட்டு நம்மளும் சாப்பிட வேண்டியதானே. பார்த்தீங்களா, இந்த கவுண்டமணி செந்தில் படுத்துக்கிட்டே இந்த புல்லை பற்றி பேசுவாங்களா அந்த மாதிரி படுத்து கிடக்கா பாருங்களேன் இவன். சரின்னு பாப்பாவும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. 5 மணி ஆயிடுச்சு சாப்பிட்டு. என் மகளுக்கு ஒரே கெட்டி பிடிச்சி உருளுவாளுக ரெண்டு பேர் பாசத்தில். அது பிறகு பார்த்தீங்கன்னா சண்டைக்காடு நடக்கும். அதனால் நம்பிடாதீங்க நம்பிடாதீங்கன்னு சொன்ன மாதிரி தான் இருக்கும் ரெண்டு பேரும் பாசத்தை. சரின்னு யூனிஃபார்ம்லாம் கலட்டுமான்னே பிள்ளைக்கு. அதுக்குள்ளே அவள் அப்பா என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்களோ அதை பத்திரமா எடுத்து வச்சு மூத்தவளுக்கு கொடுப்பாரு. நான் மறந்துடுவேன். அது முட்டாய் தான், முட்டாய் முட்டாயின்னு கிடப்பாளுங்க. சரின்னு ஒரு ரெண்டு பேரும் விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. இவ யூனிஃபார்ம் வந்துட்டு அவள் அப்பா கூட விளாட ஆரம்பிச்சிட்டோம். பிள்ளைங்க யாரோட விளாட போகுதுங்க, நம்ம கூட தான் விளாடுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேருமே, அவரும் சரி நானும் சரி, நல்லா பிள்ளைகளை விளாட வைக்க எல்லாமே செய்வோம். ஏன்னா பிள்ளைங்க விளாட்றதுக்கு இங்கே ஆள் இல்லை பார்த்துக்கோங்க. தனி வீடாக இருக்கா. இப்போ கிராமம்னா நல்லாயிருக்கும் பிள்ளைங்க விளாட வைக்க எல்லாமே இங்கே. அதனால் நாங்களே பிள்ளைகளோட நல்லா ஜாலியாக இவளுக்கு சொல்லிக் கொடுத்துட்ருக்கேன். இவளுக்கு என்ன தெரியும், இவ ஸ்கூலுக்கே போனது கிடையாது இளையவ. அவங்க அப்பா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல. நான் தான் இவளை சொன்னேன், வா பாப்பா இஞ்சி டீ மறுபடியும் போட்டேன். போட்டு அந்த முறுக்கு இளையவ மூத்தவ சாப்பிடல, அதனால் அவளுக்கு எடுத்து கொடுக்கலான்னு சொல்லி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த டீ குடிக்கிற டைம் தான் விளாடுறது வைக்கிறது பேசுகிறது எல்லாமே. சரின்ட்டு நான் இவளுக்கு சரி ஹோம்ஒர்க் சொல்லிக் கொடுக்கலான்னு சொல்லிட்டு அவள் அப்பா கடை கிளம்பிட்டாப்புல. நான் ஹோம்ஒர்க் சொல்லிக் கொடுக்குற டைம் ஆயிடுச்சு, ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா அதுவே 1 மணி நேரம் ஆகும். சரி ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துட்ருந்தேன்.
சரி எடுத்து வை பாப்பா, டைம் ஆயிடுச்சு அப்படின்னு. ஆனால் என் மகள் எழுத ஆரம்பித்தா எழுதிக்கிட்டே இருப்பாங்க நான் ஸ்டாப்பாக. அதுக்குன்னு பார்த்தேன். சரி என்ன செய்யலாம் நைட்டுக்கு டிஃபன் அப்படின்னு பார்த்தா சாதம் இருந்துச்சு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு இருந்துச்சு. சரி என்ன செய்யலாம் யோசித்துக்கிட்டே இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க, அப்புறம் பாப்பாவோட செத்த விளாண்டுட்டே இருந்தேன். அவள் சும்மா ஒத்தியில் இருக்காளா அவந்திமா. சரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாப்பாடு இருக்குது, கிச்சனில் பாத்திரமும் கிடையாது. 7 மணி 7:30 வரைக்கும் பாத்திரம் கத்திரம் எதுவுமே இல்லை, அந்தளவுக்கு விளக்கி நீட்டாக வச்சுருந்தேன். சரின்னுட்டு வேறு என்ன வேலை இருக்குது, ஒரு வேலை இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இங்கிட்டு வந்து பார்த்தோன்னா விளக்குற இது வீடை கொஞ்சம் நாஸ்தி பண்ண ஆரம்பிச்சிட்டாளுக. அதை எடுத்து போட இதை எடுத்து போட கிழிக்க. சரி சாப்பாடு ஊட்டுவோம், ஒரு ரெண்டு பேத்துக்குன்னு சாப்பாடு வச்சு கொடுத்து ஊட்டி விட்டேன் பார்த்துக்கோங்க. அதுகளாக சாப்பிட்றத விட நம்ம ஊட்டி விட்டோம் அப்படின்னா நல்லா சாப்பிடுவாங்க குழந்தைங்க. அதனால் சரின்ட்டு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுட்டு ஊட்டி விடணும்னு சொல்லிட்டு கிச்சனில் வந்து பார்த்தேன். மறுபடி என்ன நைட்டுக்கு செய்யலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் பார்த்துக்கோங்க. இங்கே வர பாருங்கள் எப்படி கிடக்குன்னுட்டு, வீடையே எப்படி போட்டு வச்சுருக்காளுங்க. இதை பூரா தூத்து நீட் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக உடனே இலைய ஒரே அழுகை. எதுக்கு அழுகுறேன்னா தூக்கம் வந்துருச்சு, என்னை தொட்டில் போடுங்கன்னு ஒரே அழுகை. அதான் நீ சென்று சாப்பிடுங்க அப்படின்னுட்டு அவள் சாப்பிட்றதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிருங்க. மெதுவாக தான் சாப்பிடுவாளுங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேர்த்துக்கு ஊட்டணுமா, மூத்தவெல்லாம் சீக்கிரத்தில் சாப்பிடவே மாட்டாள். சரின்னு இளையவளுக்கு சாப்பாடை ஊட்டியாச்சு. கையோடு விட்ட வேலை முடிஞ்சிச்சு. இவளுக்கு தனியாக அவளுக்கு தனியாக எதுக்குன்ட்டு விளாடுற வரைக்கும் விளாடுங்க, என்னென்ன செய்வீங்களோ செய்வீங்கன்னு விட்டுருவேன். சரி சாப்பாடு வெண்டைக்காய் இளையவளுக்கு பிடிக்கும் நல்லா. சரி அதை வச்சு ஊட்டி விட்டுருவோன்ட்டு தூக்கம் வருது நல்லா தொட்டில் போட்டேன். தொட்டில் போட்டு ஆட்டினேன், தூங்கிட்டா பார்த்துக்கோங்க. இந்த பிள்ளை வெள்ளனத்தில் தூங்கும், சீக்கிரம் எழுந்திரிச்சிரும். நைட்டு பூரா தூங்காமல் முழிச்சிருக்கும் பார்த்துக்கோங்க. 8 மணி ஆயிடுச்சு. பாப்பா மட்டும் ஒத்தையில படுத்திருந்தா. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நானும் அவளும் சரின்னு சொல்லிட்டு ஏம்மா ஏம்மா எனக்கு என்னது உப்பு மூட்டை தூக்குங்க அப்படின்னு இருந்தா. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் பாப்பாவும் உப்பு மூட்டை தூக்கி செத்த விளாண்டிகிட்டு இருந்தேன் அவ கூட. பிள்ளை கூட நல்லா விளாடணுங்க. விளாட விளாட தான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாக கிடைக்கும் குழந்தைகளுக்கும் நம்மளுக்கும். ஃப்ரெண்ட்லியாக இருந்தோம்னா குழந்தைங்க வளர்ந்தாலும் நம்ம கூட நல்லா பழகுவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் சரின்னுட்டு ஒரு கிளிப் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் எடுத்துகிட்டு இருந்தோம். அவங்க அப்பா வந்துட்டாங்க. வரையில் என்ன பண்ணியிருந்தாங்க, நோட்டு வாங்கிட்டு வந்தாங்க. அவளுக்கு நோட்டு இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தா. அவளுக்கே யாவும் இல்லை அது வாங்கிட்டு வருவாங்கன்னுட்டு. அவளுக்கு ஒரே ஹாப்பி. சின்ராசை கையில் பிடிக்க முடியல. நோட்டு வந்தோடனே நோட்டை என்கிட்ட காட்டுறாங்களாம். நோட்டு நோட்டுன்னு இருந்தால் அவங்க அப்பா அது பார்ப்போன்ட்டு இருந்தாங்க. பென்சிலு நோட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. என் மகளுக்கு ஒரே ஹாப்பியாக இருப்பாள்.
என்ன பாருங்கள், அந்த நோட்டை வச்சே எழுதிக்கிட்டே இருப்பா பாருங்கள். இவங்க அப்பாட்ட நைட்டுக்கு என்ன டிஃபன் பண்ணது, மணியை பாரு 9:30 ஆக போகுது, என்ன டிஃபன் பண்ண போறியா, உனக்கு என்ன விளையாட்டாக தெரியுதா அப்படின்னாப்புல. சரி ஐயோ இது வேறையா அப்படின்ட்டு நான் சாப்பாடு இருக்குது சாப்பிடுங்கன்னு. எனக்கெல்லாம் வேணாம் சப்பாத்தி போடுன்ட்டாப்புல. சரி உடனே சப்பாத்தி மாவை போட்டு பிணைஞ்சி, சரி நீங்கள் பாப்பாவோட அவளுக்கு ஹோம் ஒர்க் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் அவரும். அந்த புது நோட்டு வந்திருக்கு பார்த்தீங்களா, அதனால் அவங்க அப்பா பேர் எழுதி கொடுத்தாப்புல. ரெண்டு பேரும் சேர்ந்து இதை பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி நீங்கள் பண்ணுங்க, நான் அதுக்குள்ளே சப்பாத்திக்கு ரெடி பண்ணிட வேண்டியதான்ட்டு ரெடி பண்ணிட்டேன் பார்த்துக்குங்க. சப்பாத்தி மாவு பிணைஞ்சி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்தில் போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு. எப்பவுமே நாங்கள் 10 மணி 9:30 11 மணி வரைக்கும் சாப்பிட்டு பழக்கமாக, அதனால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு 9:30 ஆச்சு. வேக வேகமாக சப்பாத்தியை போட ரெடி பண்ணிட்டேன். அவருக்கு மட்டும் சப்பாத்தி, எனக்கு சாதம் இருக்குது அப்படின்ட்டு. என் மகளை பாருங்கள், படுத்துக்கிட்டு எழுதுவா, உக்காந்துக்கிட்டு எழுதுவா. இப்போ தான் வீட்டை நீட்டாக தூத்து தூத்து வச்சுருக்கேன். அந்த நோட்டை விட்டு எந்திரிக்கவே மாட்டாள். அந்த நோட்டு பக்கத்துலேயே எழுத வைக்க உருளை, அது தலை மாட்டில் வச்சு தூங்க. சரின்னு சப்பாத்தியும் போட்டுக்கிட்டே அவங்க கூடயும் சத்த பேசிக்கிட்டே இருந்தேன். சரின்னு சப்பாத்தியும் போட்டாச்சு. இன்னமும் எழுத்து பண்ண முடியவே இல்லைங்க. நான் என்ன பண்ணுறாங்கன்னு அப்போ எட்டி எட்டி பார்ப்பேன் பார்த்தீங்களா, அதில் என்ன தான் எழுதுறாங்கன்னு எனக்கே தெரியல உண்மையிலேயும். ரெண்டு பேரும் எழுதிக்கிட்டே இருக்கு. நான் சப்பாத்தி போட்டு முடிக்க தண்டி மணி பாருங்கள் அரை மணி நேரம் ஆச்சு. அரை மணி நேரமாக இந்த வேலை தான் பார்த்துட்ருக்காங்க. இவ எங்கிட்டு பாருங்களேன், இவ என்கிட்டருந்து மாவு வாங்கிட்டு இவ சப்பாத்தி வச்சுக்கிட்டு இருக்கா. இந்த சீப்பு வேறு எடுத்துக்கிட்டு என்னென்ன பழக்கம் செய்து பாருங்க. சரி ஏதாவது அச்சாலாத்தி பண்ணால் விளாண்டா சரி அப்படின்னு விட்டாச்சு. சப்பாத்தி ஓரளவுக்கு எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. எப்படி நம்ம சாப்பிட 10:30 ஆயிரும் இன்றைக்கி அப்படின்ட்டு அவங்க அப்பாவுக்கு சப்பாத்தி வச்சு கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. இவளுக்கும் சப்பாத்தி வேணா கையை கழுவிட்டு வானே, கையை கழுவிட்டு வந்து சப்பாத்தி சாப்பிட்டா. இவளுக்கு வேண்டாம் நான் இப்போ தான் சாப்பிட்டேன்ட்டா. அந்த நோட்டை விட்டு எந்திக்கல பாருங்களேன், இன்னும் நோட்டை விட்டு எந்திக்கவே மாட்டா. சப்பாத்தி இன்றைக்கி நைட்டு சாப்பிட்டாச்சு. நைட்டுக்கு என்ன பண்ணேன்னா கொண்டக்கடலை ஊற வைக்கலாம்னு சொல்லிட்டு ஊற வச்சிட்டேன். ஏன்னா நாளைக்கு கொண்டக்கடலை வச்சு தான் வியாழக்கிழமை ரெடி பண்ண போகிறேன். அது அடுத்த வீடியோவில் பாருங்கள், தெரியும் என்ன செஞ்சேன்ட்டு. சரி நைட்டே ஊற வச்சிட்டேன். நைட்டே ஊற வச்சா தான் எனக்கு ஞாபகம் மறந்துடுவேன் ஒரு நேரத்துக்கு. அதனால் நம்ம ஊற வச்சுட்டு படுத்துட்டோம் அப்படின்னா அது மாதிரி காலைல எழுந்திரிச்சி சமைக்க கரெக்டாக இருக்கும். ஊற வச்சு கழுவி தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஊற வச்சிட்டேன். பாத்திரம்லாம் எதுவுமே இல்லை அந்தளவுக்கு இந்த அப்படின்னு நினச்சிட்டு சரி ஓகே அப்படின்னு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணியிருந்த வேலை முடிஞ்சிச்சு. இதெல்லாம் அப்படி தான் இருக்கும். இருக்கிறதெல்லாம் மூடி கீடி வச்சுட்டு மேலே தூக்கி வைக்கிறத மேலே தூக்கி வச்சுருவோம் அப்படின்ட்டு. ஏன்னா பல்லி கிள்ளி ஏறிடும், அதனால் கொஞ்சம் நீட் பண்ணி வச்சுட்டு தான் படுப்பேன். எதுவும் திறந்து பட்டுறக்கூடாதுன்னு பார்த்து சுற்றி கிற்றி பார்த்துட்டு பைப்பெல்லாம் ஆஃப் பண்ணிட்டேனா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான். தண்ணி கொஞ்சம் லீக் ஆகிக்கிட்டே இருக்குது, இந்த டேப் மாற்றணும். அதனால் தண்ணியெல்லாம் ஆஃப் பண்ணி விட்டுட்டு ஒரே ஒரு சப்பாத்தி மட்டும் இருந்துச்சு. பாய். அடுத்த.